Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ஏழு புள்ளி மூணுல முதல் கணக்கு பார்க்கலாம். கீழ்காணும் அளவுகளை கொண்ட கனச்செவ்வகத்தின் கன அளவை காண்க. இப்ப நம்ம கனச்செவ்வகத்தோட கன அளவு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். முதல்ல ஃபார்முலாவை எழுதிக்கிறேன். கனச்செவ்வகத்தின் கன அளவு is equal to L into B into H கன அலகு. ஞாபகம் வச்சுக்கோங்க, கன அளவு கண்டுபிடிக்கும் போது அலகு கன அலகுன்னு தான் எழுதிக்கணும். ஓகே, நம்மளுக்கு கொஸ்டின்ல எல்லோட மதிப்பு, பியோட மதிப்பு, ஹெச்சோட மதிப்பு கொடுத்துட்டாங்க. நீளம் தான் எல்.
அப்போ எல்லோட மதிப்பு பனிரெண்டு சென்டிமீட்டர்.
அடுத்த அகலம், அகலம்னா பி, பியோட மதிப்பு எட்டு சென்டிமீட்டர், சரிங்களா? அப்புறம் உயரம், உயரம்னா ஹெச், ஹெச்சோட மதிப்பு ஆறு சென்டிமீட்டர். பாத்தீங்களா? இப்ப எல்லா மதிப்புமே தெரியும். இதுல பிரதியிடலாம்.
எல்லோட மதிப்பு பனிரெண்டு இன்டு
பியோட மதிப்பு எட்டு இன்டு ஹெச்சோட மதிப்பு ஆறு. மொத்தத்தையும் பெருக்கிடலாமா?
பனிரெண்டை அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். எட்டையும் ஆறையும் ஃபர்ஸ்ட் பெருக்கிடலாம்.
எட்டாறு நாற்பத்தி எட்டு. இப்ப இந்த ரெண்டையும் பெருக்கிடலாம். நாற்பத்தி எட்டு ஈரெட்டு பதினாறு, அப்ப ஆறு பாக்கி ஒன்று.
பனிரெண்டு,
இனி ஈர் நாலு எட்டு, எட்டு கூட ஒன்றை கூட்டினா ஒன்பது, ஓர் எட்டு எட்டு, அடுத்த ஓர் நாலு நாலு கூட்டிடலாம். ஆறு, ஒன்பதையும் எட்டையும் கூட்டினா பதினேழு, அப்ப ஏழு பாக்கி ஒன்று. இனி நாலையும் ஒன்னையும் கூட்டினா அஞ்சு. அப்ப என்ன கிடைக்குது? ஐநூற்றி எழுபத்தி ஆறு. அலகு எழுதணும். எல்லாமே சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கனால நம்மளும் சென்டிமீட்டர்னு எழுதிக்கிட்டு நம்ம இப்போ கன அளவு கண்டுபிடிக்க போறோம். அப்போ மறக்காதுங்க, அடுக்குல மூணுன்னு எழுதிடணும், சரிங்களா? என்ன அலகு கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிருங்க. அடுத்த கன அளவு கண்டுபிடிக்கிறதுனால அடுக்குல மூணுன்னு எழுதணும். அடுத்த ஆன்சர் அப்படியே தனியா எடுத்து எழுதிக்கிட்டேன், சரிங்களா? இனி செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். முதல்ல ஃபார்முலாவை எழுதியிருக்கேன். ஓகே, நீளம்னா எல்லு, எல்லோட மதிப்பு அறுபது மீட்டர். அப்புறம் அகலம், அகலம்னா பி, பியோட மதிப்பு இருபத்தி ஐந்து மீட்டர். இனிமே உயரம், உயரம்னா ஹெச், ஹெச்சோட மதிப்பு ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர். இப்போ மதிப்பை பிரதியிடலாம். எல்லோட மதிப்பு அறுபது இன்டூ பியோட மதிப்பு இருபத்தி ஐந்து இன்டூ ஹெச்சோட மதிப்பு ஒன்று புள்ளி அஞ்சு. மொத்தத்தையும் பெருக்கிடலாமா? ஃபர்ஸ்ட் அறுபதையும் இருபத்தஞ்சையும் பெருக்கிக்கலாம். ஆறால பெருக்க போறேன், லாஸ்ட் ஜீரோவை போட்டுக்கலாம். அப்போ ஆறு அஞ்சு முப்பது, அதனால ஜீரோ. இனிமே பாக்கி மூணு.
அப்புறவு ஆறு ரெண்டு பனிரெண்டு, பனிரெண்டுக்கு கூட மூணை கூட்டுனா பதினைந்து.
மறக்காம இந்த ஜீரோ இன்டூ இங்க ஒன்று புள்ளி அஞ்சு. இப்போ இதை ரெண்டையும் பெருக்கிடலாம். ஆயிரத்தி ஐநூறு அடுத்த ஒன்று புள்ளி அஞ்சு, அஞ்சையும் ஜீரோயும் பெருக்குனா ஜீரோ, திரும்பவும் அஞ்சையும் ஜீரோயும் பெருக்குனா ஜீரோ தான். ஐ ஐந்து இருபத்தஞ்சு, அப்போ அஞ்சு பாக்கி ரெண்டு. இனி ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு கூட ரெண்டை கூட்டினா ஏழு. இனி ஒன்னா வாய்ப்பாடு. அப்போ மேலே இருக்கிறது அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஜீரோ ஜீரோ அஞ்சு ஒன்று கூட்டிடலாம். ஜீரோ ஜீரோ அஞ்சு,
ஏழையும் அஞ்சையும் கூட்டினா பனிரெண்டு, அப்போ ரெண்டு பாக்கி ஒன்று.
இனி ஒன்னே ஒன்னையும் கூட்டினா ரெண்டு. இப்போ பாருங்க, ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு. அப்ப நம்மளும் ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். புள்ளிக்கு அடுத்த கூட ஜீரோ, அதனால அந்த ஜீரோ வேண்டாம். இப்போ என்ன கிடைக்குது? ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது. அலகு எழுதிக்கலாம். இங்க எல்லாமே மீட்டர்ல கொடுத்துருக்காங்க. அப்போ மீட்டர் அப்படின்னு எழுதிக்கிட்டு கன அளவு கண்டுபிடிக்கிறதுனால அடுக்குல மூணுன்னு எழுதிக்கணும். ஓகே, அப்படியே ஆன்சரை தனியா எடுத்து எழுதிக்கிட்டேன்.
இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.